Welcome to flavourful time. இன்றைக்கி அதிரச மாவு தாங்க செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலான்ட்டு இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். 1 கிலோ பச்சரிசி போட்டு நான் இந்த அதிரச மாவு செய்கிறேங்க. இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கும்போது தாங்க மாவு எந்த அளவுக்கு நம்ம ஜல்லிக்கணும், எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும், பாகு பதம் எல்லாமே வந்து அளவு எல்லாமே கரெக்டாக தெரியும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ 1 கிலோ மாவு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இதில் 2 டைப் இருக்குங்க. குண்டு அரிசி இருக்குங்க. இந்த மாதிரி நீளமாக கல்சர் அரிசின்னு சொல்லுவாங்க, பழைய அரிசிங்க. அதை நல்லா கழுவிட்டு நாம் 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. பழைய அரிசியை நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. அப்போ தாங்க மாவு நல்லா காணுங்க. இப்போது இந்த பச்சை அரிசியை நம்ம வடிகட்டிக்கலாங்க. ஒரு துணியிலையோ இல்லை இந்த மாதிரி ஒரு ஜல்லடையிலையோ போட்டு நீங்கள் வடிகட்டிக்கோங்க. நான் அரிசியெல்லாம் போட்டு அப்படியே எடுத்து போட்டு தண்ணியை வடிகட்டிக்கிறேன். தண்ணி ஃபுல்லாக கீழே இறங்கி வரட்டுங்க. ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு வடிகிறதுக்கு விடுங்க. தண்ணி ஃபுல்லாக ட்ராப் ஆகிறது நிற்கட்டும். எல்லா அரிசியும் நான் இதிலே கொட்டிட்டேன் பாருங்கள். இப்போ நல்லா வடிகட்டிட்டேன். இப்போ ஒரு வெள்ளை துணியை கீழே போட்டுட்டு அது மேலே இந்த அரிசியை கொஞ்ச நேரம் ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும் நம்ம அப்படியே ரூம் டெம்பரேச்சர்லேயே விடலாங்க. கொஞ்சம் தண்ணி இன்னும் கொஞ்சம் இருக்குங்க. அதனால் இப்படி கொஞ்சம் போட்டு கொஞ்சம் பரப்பி வைக்கும்போது கொஞ்சம் சீக்கிரமாக அந்த தண்ணி வந்து இதாகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் ரொம்ப விரித்து வைக்க தேவையில்லைங்க. கொஞ்சம் கும்மலாகவே வச்சாவே போதும். இப்போ பாருங்கள், நிறைய தண்ணியாக இருக்குது. நம்ம கையிலேயே ஒட்டிகிட்டு இருக்கிறத உங்களால் பார்க்க முடியுது. இப்போ ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து வந்து பார்க்குறேங்க. இப்படி நான் பிடிச்சி பார்க்கும்போதே தெரியுங்க. இப்போ கையில் ஈரமே இல்லை பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணுங்க. ரொம்பவும் நல்லா வந்து ஆறிடக்கூடாது. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஜல்லடையில் வந்து இந்த மாதிரி 4 டைப்பு இருக்குங்க இந்த ஜல்லடையில். இதில் நான் பெரிய கண் உள்ளது எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இதில் லாஸ்ட்டாக சின்னதாக உள்ளதில் தாங்க நான் ஜல்லிச்சிக்க போகிறேன். அதில் தாங்க நான் ஜல்லிச்சா அதிரசம் பண்ணுவேன். பாருங்கள், அந்த பார்க்கும்போதே ஹோல் பார்க்கும்போதே தெரியும். நீங்களும் வந்து நல்லா சின்ன கண் உள்ளதாக வந்து ஜல்லடையை எடுத்து அதில் மாவு ஜல்லிச்சுக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு 1 கிலோங்கிறதுனால நான் மிக்சியிலே போட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஜல்லிச்சுக்கலாம். நீங்கள் இதுக்கு மேலே நிறைய 2 கிலோ 3 கிலோ அப்படின்னாக்கா மிஷினில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஜல்லிச்சுக்கோங்க. நான் பாருங்கள், அந்த திப்பியும் ஜல்லிச்ச திப்பியும் எடுத்து ஒரு சைடில் வச்சுக்கிட்டேன். எல்லாமே ஜல்லிச்ச பிறகு கடைசியாக எல்லாம் போட்டு ஜலிச்சிட்டாங்க. இப்போ பாருங்கள், மாவை கொஞ்சம் நேரம் நம்ம இப்படி ரொம்ப அமுக்காதீங்க, லைட்டாக இப்படி இது பண்ணி வைங்க. நம்ம பாகு காய்ச்சுற வரைக்கும் ரொம்ப ட்ரை ஆகிடும். அதுக்காக இப்படி நான் லைட்டாக அமுக்கி வைக்கிறேன். இப்போ இந்த 1 கிலோ பச்சரிசிக்கு 3/4 கிலோ வெல்லங்க. பாகு வெல்லம்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிக்கோங்க. இதில் லைட்டாக மண் தூசி இருக்குங்கிறதுக்காக நான் இதில் தண்ணி 1 டம்ளர் ஊற்றி கரைய வச்சுக்கிறேன். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே விடுங்க. ஏதாவது செத்தை கல் அந்த மாதிரி இருந்தானாக்கா கீழே வந்து இதாகிடும். இப்போ ஸ்டவ்வில் நான் எதில் பாகு காய்ச்ச போகிறேனோ அந்த கடாயில் இந்த வெள்ளை பாகை நான் அதில் வடிகட்டிக்கிறேன். வடிகட்டிட்டு இப்போ நீங்கள் ஸ்டவ்வை நல்லா மீடியம் இதில் வச்சு கொதிக்க விடுங்க. நீங்கள் வந்து மாவை அரைச்சி மில்லில் அரைச்சிட்டு வந்துட்டோ இல்லை மிக்சியில் வந்து அரைச்சிட்டோ அடுத்த வேலையை பார்க்க போனீங்கன்னாக்கா மாவு வந்து புளிச்சிருங்க. அதனால் எப்போவுமே நீங்கள் மாவை அரைச்சிட்டனாக்கா உடனே பாகை காய்ச்ச ஆரம்பிச்சிருங்க. இப்படி நம்ம சில நேரம் தப்பு பண்ணும்போது தான் இந்த அதிரசம் வந்து சரியாக வரலேன்ட்டு நம்ம சொல்கிறோம். அதனால் கரெக்டாக நீங்கள் மாவை அரைச்சி வந்துட்டு அதை மாவை லேசாக அப்படியே அமர்த்தி வச்சுட்டு நீங்கள் பாகு காய்ச்ச ஆரம்பிச்சிடுங்க. பாகு நல்லா கொதித்து வருது பாருங்கள். நடு நடுவில் கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ நீங்கள் ஓரளவுக்கு சிம்மில் வச்சுருங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இப்போது பாகம் பதம் பார்க்க முன்னாடியே நம்ம 1 டீஸ்பூன் சுக்குத்தூள் போட்டுக்கிறேன், 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் போட்டுக்கிறேங்க. பாகு பதம் நம்ம பார்க்க முன்னாடியே இதை போட்டு கிண்டி விட்டுக்கலாங்க. ஏன்னா பாகு பதம் பார்த்த பிறகு நம்ம அப்புறமா இது போட்டோன்னாக்கா பாகு பதம் மாறிடுங்க, அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். அதனால் எப்போவுமே நம்ம வந்து பாகுப்பதம் பார்க்க முன்னாடியே இதை வந்து போட்டுக்கலாம். இப்போ ரெண்டையும் போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பாகுப்பதம் பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணியில் இப்போ பவுலில் எடுத்துக்கிட்டு இப்படி நான் பார்க்குறேங்க. பாருங்கள், இப்படி பிரிஞ்சு போகக்கூடாதுங்க. பாருங்கள், கையில் இருந்து கீழே வந்து விழுகுது. இப்படி இருக்கக்கூடாது. இப்போ ஒரு 2-3 மினிட்ஸ்க்கு அப்புறமா திரும்பவும் ஊற்றுறேன் பாருங்கள். அப்போவும் வந்து பாகுப்பதம் வந்து நல்லா இப்படி ஸ்ப்ரெட் ஆகிட்டு போகுது பாருங்கள். இதுவும் கரெக்டான பதம் இல்லைங்க. கையில் கொஞ்சம் அப்படியே நிற்கணுங்க, இப்படி வழிஞ்சு போடக்கூடாதுங்க. பார்த்தீங்களா, கையில் அப்படி நிற்கலை. திரும்ப ஒரு 2 மினிட்ஸ் விட்டுட்டு அப்புறமா நம்ம பார்க்கலாங்க. கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க.
பாருங்கள், திரும்ப பார்க்குறேன். ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறமா தாங்க பார்க்குறேன், 2 மினிட்ஸ் எல்லாம் இல்லை. இப்போ பாருங்கள், உருண்டு அப்படியே திரண்டு வருது பாருங்கள். இவ்வளோதாங்க தக்காளி பதம்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டேஜில் தாங்க இருக்கணும். இப்போ நீங்கள் இதில் ஒரு டீஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கிண்டி விடுங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜில் நெய் ஊற்றும் போது நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. கிண்டி விட்டுட்டு இப்போ மாவை போட ஆரம்பிக்கலாங்க. கொஞ்சம் கரண்டியால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மாவை போடுங்க. எல்லாத்தையும் சேர்த்து போட்டுட்டு கீழே கொட்டிடுங்க. அதனால் பொறுமையாகவே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டி விட்டு கிண்டி விட்டுட்டு அடுத்து ஒரு 2 கரண்டி 3 கரண்டி போட்டு போட்டு நீங்கள் கிண்டி விடுங்க. கட்டி கட்டுற மாதிரி உங்களுக்கு தெரியுங்க. ஆனால் பாகுபதம் நல்லா சூடாக இருக்கிறதுனால உங்களுக்கு கட்டி கட்டாதுங்க. பாருங்கள், நான் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் கிண்டி விட்றேன். எல்லா மாவையுமே இப்படி போட்டு போட்டு கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு கிண்டி விட்டுட்டு திரும்ப அடுத்ததையும் போட்டுடுங்க. பாருங்கள், இப்படி தாங்க நான் 2-3 கரண்டியாக போட்டு போட்டு கிண்டி விட்றேன். ஸ்டவ்லேயே வச்சுக்கோங்க. ஆனால் ஸ்டவ்வு வந்து மாவு போட முன்னாடியே நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா இப்படி கிளறி விடுங்க. இப்போ இருக்கிற மிச்ச மாவையும் நம்ம இதில் போட்டுடலாங்க. இந்த 1 கிலோ மாவையும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு எல்லாமே கிண்டுறேன் பாருங்கள். இப்படி அகலமான ஒரு கடாயில் வச்சு நீங்கள் கிண்டும்போது கிண்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சு நீங்கள் கிண்டிக்கோங்க. உங்களுக்கு ஸ்டவ்லேயே வச்சு இப்படி கிண்டுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுனாக்க இறக்கி கீழே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கிண்டிக்கோங்க. பாருங்கள், மீதம் இருக்கிற அந்த மாவையும் நான் போட்டுக்கிட்டேன். எல்லாமே சேர்த்து நல்லா கிண்டி விட்ருங்க. உங்களுக்கு 1 கிலோ பச்சரிசிக்கு 3/4 கிலோ வெல்லம் கரெக்டாக இருக்குங்க. இதுக்கு மேலே போட்டோன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப தண்ணியாகவும் இருக்குங்க, ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்குங்க. இது உங்களுக்கு கரெக்டாக ஸ்வீட்டும் இருக்கும், அந்த பதமும் கரெக்டாக இருக்குங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதனால தாங்க சின்ன சின்ன டிப்ஸு கூட உங்களுக்கு தெரிய வருங்க.
நல்லா கிண்டி விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், நான் கீழே எடுத்து வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு கிண்டி விட்றேங்க. கீழே அடியில் ஓரமாக எந்த இடத்துலையும் மாவு இல்லாமல் நீங்கள் கிண்டி விட்டுடுங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமையே பாருங்கள். அப்போ தாங்க உங்களுக்கு கரெக்டாக அந்த சின்ன சின்ன டிப்ஸு கூட தெரிஞ்சு நீங்கள் கரெக்டாக செய்ய முடியும். நிறைய பேருக்கு அதிரசம் வரலைன்னு சொல்லுவாங்க. இது நம்ம சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாதனால தாங்க வர்றதில்லை. நீங்கள் கரெக்டாக பண்ணனாக்கா பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாங்க. இப்போது அந்த கரண்டியில் உள்ள மாவை ஸ்பூனால் இப்படி எடுத்து விட்டுடலாம். நல்லா கிண்டியாச்சு. இதுக்கு மேலே ஒரு 1/4 டீஸ்பூன் இல்லை ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டு மேலாப்பில் ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு தேய்ச்சி விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான அதிரச மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அதிரச மாவை அப்படியே ஓப்பன்லேயே விட்டு நீங்கள் ஆற விடுங்க. நல்லா ஃபுல்லாக ஆறணுங்க. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் எடுக்குங்க ஆறுறதுக்கு. அப்புறமா நீங்கள் ஒரு துணி போட்டு கட்டிக்கிட்டு அப்புறமா தட்டை தூக்கி வச்சு மூடிடுங்க. நான் செஞ்ச இந்த அதிரச மாவு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Flavourful time subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.